அப்பாடா, வேணுங்கிறது எல்லாத்தையும் தலைவருக்கு சொல்லியாச்சு. இந்த தொண்டைக்கு வேற என்னாச்சுன்னு தெரியல. சரி, இப்போ இந்த சந்தோஷமான இதுல வந்துட்டு அந்த குட்டி சாத்தான் வீட்டில் இருக்கும்ல, அதை போய் ஏதாவது வம்பிழுப்போம். என்ன பண்ணிட்டு இருக்குன்னு வேற தெரியல. நம்ம ஒரு திட்டம் திட்டினா அதுவும் ஒரு திட்டம் திட்டிட்டு இருக்கோம். போய் வம்பிழுப்போம், வேற வேலை என்ன இருக்கு நம்மளுக்கு?
சரி சோமு, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, நம்ம பார்த்துக்கலாம். நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் இருக்கிற வரைக்கும் அந்த பிச்சைக்காரன் வந்துட்டு நல்லரசு மாமாவை எதுவும் பண்ண முடியாது. ஓகேவா? நீ எதுவும் கவலைப்படாத.
எப்படி நான் வந்துட்டு எதுவுமே நினைக்காம இருக்க முடியும்? நீனே சொல்லு. எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் என்ன பண்றதுன்னே யோசிச்சு யோசிச்சு என் மண்டையில உள்ள அந்த முடியெல்லாம் கொட்டிரும் போல. என்னடா ஸ்கூல்ல எனக்கு இவ்வளோ முடி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க பார்த்தா இப்போ வந்துட்டு அதுவும் போயிரும் போல. எல்லாரும் கண்ணு பட்டோம். பிரச்சனை மேல பிரச்சனை. ஒரு மனுஷன் எவ்வளவுதான் பாக்குறது? ஆனா உனக்கு மட்டும் எங்க இருந்து தான் பிரச்சனை வருதுன்னு தெரியலடா. உங்க அப்பா வந்துட்டு நல்லவர்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதா, இவ்வளோ நல்லவரா இருக்காருன்னு சொல்லிட்டு பரிதாபப்படுறதான்னு தெரியலடா சோமு. என்னை எதுவும் தப்பா எடுத்துக்காத. இப்ப கூட பாரு, அந்த கூட்டிட்டு வந்தவரை ஆளை காணோம். என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. இப்ப எங்க வந்துட்டு போயிருக்கான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச அவங்களோட கூட்டாளி அவர் பார்க்க போயிருப்பாருன்னு தான் நினைக்கேன். அவர் வந்துட்டு இப்ப ஊருக்குள்ள எங்கேயோ போயிட்டு தெரிஞ்சுட்டு இப்ப எங்க அப்பா என்னை வந்து கேட்பாரு பாரு, அவரை நீ பாத்துக்க மாட்டியா, எங்க போனான்னு கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி திட்டுவாரு. இப்பெல்லாம் எங்க அப்பா என்னை ரொம்ப திட்டுறா தெரியுமா? எங்க அப்பா என்னை திட்டினதே கிடையாது. உங்களுக்கே தெரியும் நான் எங்க அப்பாவுக்கு எவ்வளோ செல்லன்னு. ஆனா பார்த்தா அந்த மனுஷனால நான் தினமும் இப்போ திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து சாப்பிட்டாரா, அவருக்கு ஒழுங்கா வந்துட்டு தண்ணி மோந்து கொடுத்தியா, நேரத்துக்கு நேரத்துக்கு வந்துட்டு மாத்திரை கொடுத்தியா, அப்படி இப்படி என்னை திட்டுறாரா. இப்போ கூட வந்துட்டு வீட்டில் காணோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து சோமு பெரியவர் எங்கேயாவது ஏன் பார்க்கலன்னு சொல்லிட்டு கத்துவார் இப்போ. ஐயோ, இவர் இந்த கிழவரால் எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு இல்லாத நோயெல்லாம் வந்துருமோன்னு சொல்லிட்டு எனக்கு வேற பயமாக இருக்கு. அது ஒரு பக்கத்து. அச்சச்சோ, இந்த கொடுமை வேற நடக்குதா? ஐயய்ய, என்னது இது? இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் அப்பாவை அவர் மாற்றிக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் ஆரம்பத்தில் நீ வந்துட்டு பார்க்கறது இல்லையா சோமு? இப்போ அதனால நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். நான் ஸ்கூலில் உள்ள வேலையை பார்ப்பேனா இல்லை வீட்டில் உள்ள வேலையை பார்ப்பேனா? ரெண்டில் ஏதாவது என்னடா பார்க்க முடியும்? ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு. நான் என்னதான் பண்ணுறது?
நீ சொல்றதும் கரெக்டு தான் சோமு. நீ எதை தான் தனியாளாக இருந்து பார்ப்ப. இத்தனை நாளாக நீ தனியாக இருந்து பார்த்ததெல்லாம் போதும். நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறேன், ஓகேவா? இவன் கிடக்குறான், இந்த ஆரஞ்சு கலர் மண்டையன் ஏதாவது சொல்லிட்டே இருப்பான். இவன் சொல்றதெல்லாம் நீ எதுவும் வந்துட்டு கேட்டுக்காத. நான் இருக்கேன் கூட, அதனால கவலைப்படாத சோமு. நீ இனிமே தனியாள் இல்லை, சரியா?
என்னதான் இருந்தாலும் இது என்னோட பிரச்சனை நந்தினி. நீ எதுக்கு தேவையில்லாமல் நான் தான் வந்துட்டு இப்படி வந்துட்டு கஷ்டப்படுறேன்னா நீங்கள் ஏன் கஷ்டப்படணும்? வேணாம் நந்தினி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், வேணாம்.
நான் உனக்கு ஃப்ரெண்டு தானே சோமு?
ஆமாம் நந்தினி, இதில் என்ன சந்தேகம்? நீ என் ஃப்ரெண்டு தான், ஏன் இப்போ இப்படி கேட்குற?
இல்லை, நான் வேற நீ வேறன்னு பிரித்து பேசுறல. என்னைக்காவது எனக்கு பிரச்சனைன்னு வந்தால் நீ வந்துட்டு என்னை விட்டுட்டு போயிருக்கியா? இப்போ உனக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கும்போது நான் எப்படி உன்னை விட்டுட்டு போவேன்? அதெல்லாம் முடியாது. நான் உன்னோட ஃப்ரெண்டு இல்லை, அதனால உன் கூட தான் இருப்பேன். அதனால இந்த பிரச்சனையும் உன் கூட தான் இருந்து இதை எப்படியாவது நம்ம வந்துட்டு சரி பண்ணுறோம், சரியா?
கைஸ், என்ன நடுவில் என்னைய விட்டுட்டீங்க? நானும் உங்கள் குழுவில் ஒருத்தர் தானே. என்னமோ நான் வந்துட்டு வெளியாள் மாதிரில என்னைய வந்து பேசுகிறேன் நந்தினி. நீ நானும் வந்துட்டு சோமுக்கு ஏதாவது பிரச்சனைனா நானும் கூட இருப்பேன். நான் ஒன்றும் அப்படியே வந்து விலகி ஓடுற ஆள் கிடையாது. அவனுக்கு ஒரு பிரச்சனை எனக்கும் வந்துட்டு பிளட்லாம் பாயில் ஆகும், சும்மாலாம் இல்லை. என்ன சரியா?
சோமு, நீ எதுக்கும் கவலைப்படாதடா, நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம். அந்த பிரச்சனையை கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்துட்டு சரி செஞ்சிடலாம். அந்த கிழவர் வந்துட்டு அவர் பின்னாடி யார் யார் இருக்காங்களா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றும் கவலைப்படாத என்ன, உங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது. இந்த பிரச்சனை என்ன, இதோட பெரிய பிரச்சனைலாம் நம்ம சமாளித்து வந்திருக்கோம் தான். இதெல்லாம் வந்துட்டு அதில் ஒரு ஸ்டெப்பு கூட கிடையாது. அதனால நீ எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதடா. ஒழுங்காக படிப்பில் வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணு. அடுத்த மாசத்துல நம்மளுக்கு டெஸ்ட்லாம் ஆரம்பிச்சிரும். நீ அதுக்கு பாரு, இவரை பார்க்கறேன்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு இது பண்ணிடாத. உங்கள் அப்பாவுக்கு நீ வந்துட்டு மார்க் எடுக்கணும்னு தான் ஆசை. நீ மார்க் எடுத்து நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும்னு தான் ஆசைப்படுற. அதனால அதை வந்து இவரா இந்த மாதிரி ஆட்களாலலாம் வந்து கெடுத்துக்காத, சரியா? சரிடா.
ஏ சோமு, பெரியவருக்கு சாப்பாடு கொடுப்போ.
சரிங்க அப்பா, இருங்க. இப்போ எங்கேன்னா அவரை நான் போய் தேடுவேன். வீட்டில் ஆளை காணோம். எங்கள் அப்பா பார்த்தீங்களா அதுக்குள்ளே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சாப்பாடு கொடுங்கிறதே மிரட்டுற மாதிரி பேசுகிறாரு. எங்கள் அப்பா இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுனதே கிடையாது. எல்லாம் என் நேரம். சரி சரி, கவலைப்படாத சோமு. அவரை போய் நம்ம வந்துட்டு தேடுவோம் முதல்ல. வேற எங்கேயாவது வந்துட்டு விழுந்து கிடக்க போறாரு. நம்ம போய் என்னன்னு பார்க்கலாமா? அவருக்கு ஒருவேளை வந்துட்டு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அதுக்கும் உங்கள் அப்பா உன்னை திட்ட போறாரு. போய் பார்க்கலாமா? வரியா? ஊருக்குள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். ஐயோ, எனக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரிலடா. ஹோம்ஒர்க் வேற இருக்கு. அவரை போய் தேடி நம்ம எப்போ வந்துட்டு அதை நான் முடிக்கிறது? அந்த மனுஷன் எங்கே போனாருனே தெரில. சும்மா வீட்டில் இருக்கிறத விட்டுவிட்டு. சரி, என்ன பண்ணுறது? வாங்க வேணா போய் பார்த்துட்டு வரலாம். கவலைப்படாத சோமு, எல்லாம் ஒரு நாள் சரியாயிரும்.
நான் அவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன், எங்க அவரு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வெளியில விளையாடிட்டு இருக்கியா நீ? அவருக்கு சாப்பாடு கொடுன்னா வந்துட்டு நீ விளையாடிட்டு இருக்க. என்ன சோமு இதெல்லாம்?
பாத்தீங்களா, என்னை வந்துட்டு திட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. வேகமா வாங்க, வரப்போ எங்க இருக்காருன்னு கண்டுபிடிச்சிட்டு வருவோம். இல்லைன்னா எங்க அப்பா இந்த மாதிரியே வந்துட்டு பேசி பேசி என்னை வந்துட்டு கொன்றுவாரு. ஐயோ சோமு, ஐயோ சோமுலாம் இல்லை, இப்போ நம்ம போய் தேடலாம் அவர் எங்க இருக்காருன்னு. எனக்கு தெரிஞ்ச அந்த மனுஷன் வந்துட்டு அவங்க தோஸ்தை பார்க்க தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். ரொம்ப தூரம் போயிருப்பாரா. எப்படா நம்ம கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்து அவருக்கு சாப்பாடு வேற கொடுக்கறது. அதுவும் கரெக்டு தான். உள்ளூர்லயா இருப்பாங்க. எனக்கு ஒருவேளை வந்துட்டு உங்க அப்பாவுக்கு யாருக்கோ பிடிக்காதவர் தான் இந்த ஊர்ல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சதி வேலையை பார்த்துருப்பாரோன்னு எனக்கு தோணுது சோமு. இருக்கும். எங்க அப்பாவுக்கு வந்துட்டு எதிரிகள் வந்துட்டு என்ன கொஞ்சம் நெஞ்சமா ஊரே தான். என்ன பண்றது, அதுக்குன்னு ஒரு அளவு தான். அதுக்குன்னு எதிரிகள் வந்துட்டு நாளுக்கு நாள் பெருகக்கூடாது. நானும் வந்துட்டு மனுஷன் தானே, எப்படிதான் இத்தனை பேரை தனியாக நான் வந்து சமாளிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. உனக்கு தானே நாங்கள் சொல்லியிருக்கோம், நீ தனியாக இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் கூட இருக்கோம். நான் இப்போ எதுக்கு திருப்பி திருப்பி அதையே சொல்ற சோமு? சொல்லாத சரியா? சரிம்மா, சொல்லலை. நம்ம நேரத்தை வீணடிக்காம அந்த பெரியவரை தேடி போகலாமா கொஞ்சம்? சரி சோமு. சரி சரி, போகலாம் போகலாம். ஐயோ, நானும் வந்துட்டு அழக்கூடாது அழக்கூடாதுன்னு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்துட்டு எனக்கு வர பிரச்சனைகள் வந்துட்டு என்னை அழ வச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுது போல. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
நீ சொன்னதே தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க. நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்ன அந்த பெரியவரை தேட போலான்னு. போலாமா? அதை விட்டுட்டு சொன்னதே சொல்லிட்டு இருக்கான்.
இவங்க என்னை எப்படி புலம்ப வச்சுட்டாங்களே நந்தினி, என்ன பண்ணுறது? சோமுவே இப்படி வந்துட்டு கஷ்டப்படுறானே, நம்மளாம் என்ன பண்ண போகிறோம் சொல்லு? நம்ம ரெண்டு பேரும் கூட இருக்கோம் தான், ஆனால் வந்துட்டு சோமுவே இப்படி தடுமாறும் போது நம்ம என்ன பண்ணுறது நந்தினி? நீனே சொல்லு பார்ப்போம். நீனே சொல்லு நந்தினி. சதி வேலை தீட்டுறது வந்துட்டு உள்ளூர்காரனா இல்லை வந்து வெளியூர்லேருந்து பண்ணுறாங்களான்னு நம்ம கண்டுபிடிக்கிறது எப்படி முடியும்? நம்மளே சின்ன பசங்க. இதை வந்துட்டு எப்படி நம்ம வந்துட்டு சரி பண்ண போகிறோம்னு எனக்கு தெரில.
எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், ஒன்றும் கவலைப்படாத. நம்ம வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு அந்த வில்லன் யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
சரி சரி வாங்க கிளம்பலாம். அந்த தாத்தாவை போயிட்டு தேடலாம் வாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு வேற அந்த தாத்தா எப்படி இருப்பாருன்னு வேற தெரியாதுல்ல. உங்களுக்கு நான் அவரை காமிக்கவே இல்லை. இப்போ நம்ம தனித்தனியாக பிரிஞ்சு போய் கூட அவரை வந்துட்டு எங்கே இருக்காருன்னு நம்ம பார்க்க முடியாதையோ. என்ன பண்ணுறது நான் இப்போ? ரொம்ப மோசமான நிலமை தான். நந்தினி ஏதாவது சொல்லு நந்தினி, என்ன பண்ணலாம்?
அவர் எப்போ வந்துட்டு காணாம போனாருன்னு தெரியலையே. எப்போ கிளம்பியிருப்பாரு? முன்னாடியே கிளம்பியிருப்பாருன்னா வெளியூராக தான் போயிருப்பாரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடினா எப்படி இருந்தாலும் அந்த ரெண்டு தெருவை தாண்டி போயிருக்க முடியாது.
ஆமாம் அதுவும் சரிதான். எனக்கு தெரிஞ்சு அவர் எப்போ கிளம்புனாரு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுவே நீனே சொல்லு பார்ப்போம். நல்லா இருக்கு மாமாட்ட போய் கேட்பியா? அவர் அவ்வளோதான், அவருக்கு அதோட விஷயம் தெரிஞ்சிரும் அவர் காணாமல் போயிட்டாருன்னு. சோமுவை பிடிச்சி திட்டுவார். அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லு?
என்ன பண்ணலாம்? இப்படி வந்து மாட்டிக்கிட்டுமே.
ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கூடிய சீக்கிரத்தில் அவரை கண்டுபிடிச்சி அவருக்கு சாப்பாடு வேற கொடுக்கணும். இல்லைன்னா எங்கள் அப்பா அடுத்த சவுண்டு விட ஆரம்பிச்சிருவாரு. நந்தினி நம்ம அவரை பார்த்துருந்தோம்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாம்ல. மூணு பேரும் மூணு சைடு வந்துட்டு போயிட்டு கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம்.
ஆமாண்டா, என்ன பண்றது? நம்ம தான் பார்க்கலையே. இப்போ என்ன பண்றது? அவர் வெளியூர் போயிருக்காரா இல்லை வந்துட்டு ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்காரான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு முதல்ல வழி சொல்லு.